Hi hello friends, welcome back to my channel. எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 நாள் தேக்கி வச்சு இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே அடியாக போட்டு வச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய டிப்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்கேன். வீட்டில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி பூ காஞ்சி போகக்கூடாது சொல்லுவாங்க, அதுவும் செடியிலேயே காஞ்சி போகக்கூடாது சொல்லுவாங்க. ஏன் இப்படி எனக்கு காஞ்சி போகுதுன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் இப்படி நடந்துக்குது. இது எதனால் அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் எதுவும் அவ்வளோ தேங்கியும் இல்லை, ஆனால் ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஒரு பதட்டமாகவும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த செடியில் இருக்க இலையெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வந்து அப்போ தான் செடி நல்லா வளரும் செய்யும், துளுக்கும் பார்க்க ஆசையாகவும் இருக்கும். காலைல வந்து டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இட்லி வந்து நல்லா புஃபு புஃபுன்னு போட்டு எடுத்துட்டேன். இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் வந்து உண்மையாக நான் இருக்கிறத சொல்கிறேன். நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மாவாட்டுறேன். உண்மையாகவே இட்லி வந்து பூ போலவே இருக்கும். நான் வந்து 8 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா 2 டம்ளர் பச்சை அரிசியும் 2 டம்ளர் வந்து உளுந்து வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இதோட ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வந்து உளுந்து ஊற வச்சுடுவேன். உண்மையாகவே இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கும் போதே வந்து தெரியும். நான் எப்பயுமே வந்து அந்த இதுல தான் இந்த மாதிரி இட்லி கடையில் வைக்கிற வந்து இட்லி அரிசியிலலாம் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. அதெல்லாம் கரெக்டாக வர மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து நார்மலாக இதே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் போக போக நான் எப்படி வேணும்னா வந்து இட்லி அரிசி யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான். காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிடும். எனக்கு 6 to 10க்குள்ளே வந்து எல்லா வேலையும் முடிச்சு எடுத்துகிட்டு பசங்க கூட வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஓ என்ன எப்படி இருந்தோம் நம்மளே?
இங்கே வெத்தலை ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து வாழை இலை மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பிரசாதமே வச்சு சாப்பிட்லாம். அந்த சைஸில் தான் எப்பயுமே இருக்கும். நம்மளுக்கு அவ்வளோ பெருசு தேவைப்படாது அப்படின்றதுனால வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து படைக்கிறதுக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். எங்கள் ஆண்டி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் வந்து போட்டிருந்தாங்க. சின்ன வெங்காயத்துலேருந்து பருப்பு கீரை எல்லாமே இப்போ பார்க்க ஆசையாகவே இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து வைக்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது, அதை வச்சா மெயின்டெனன்ஸ் பண்ணும். இங்கே வந்து மாடு ஆடு தொல்லைங்க வந்து நிறைய இருக்கும். வச்சா கொஞ்ச நேரம் ஒன்று விடாது மொத்தம் மேய்ஞ்சி விட்டு போயிடும். ஃபுல்லாக வந்து வேலி போட்டுட்டு வச்சா மட்டும்தான் உண்டு. நானும் செடிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையிலே பூஜை பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நான் அப்போ வந்து ஒரு ஷார்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், நம்ம வந்து மிடில் கிளாஸ் அப்படின்னு. ஆமாம், மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாம் ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறது நம்ம தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து இஎம்ஐ போட்டு, அது இஎம்ஐ வந்து எப்படின்னா வந்து ஒரு பொருள் மட்டும் வாங்கினா பரவாயில்ல, நம்ம 4-5 பொருளை வந்து சேர்த்தாப்புல வாங்கி ஒரே அடி இஎம்ஐ போட்டு விட்றோம். அது வருஷ கணக்கில் வந்து இழுத்துன்னு கிடக்கு. ஆனால் ஒரு பொருளை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம 4 காசு வந்து சேர்த்து வச்சுக்கிறது எப்பயுமே வந்து தப்பு கிடையாது. என்னோட இது பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபோன் வந்து வாங்கியிருந்தேன். அதோட ஃபோன் ரேட் என்னவோ 28 தான். ஆனால் நான் இஎம்ஐ போட்டு என்ன பண்ணேன் வந்து 32 33 கிட்ட வந்து நான் கட்டிட்டேன்.
6 மாதத்துக்கு நீங்களே கணக்கு பண்ணுங்கள். 3700 ரூபான்னு சொல்லிட்டு மாதம் மாதம் கட்டிகிட்டு இருந்தேன். 6 மாதம் கட்டிகிட்டு இருந்தேன். இதுக்கே நான் வந்து முன்பணம் வந்து 15,000 கட்டியும் வந்து இப்படி கட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது, இவ்வளோ அமௌண்ட்டை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதிலேருந்து நான் என்ன பண்ணுறது, இஎம்ஐ பக்கமே போகிறதே கிடையாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறது தான் நல்லது. நான் இப்போ கூட ஏசி வாங்கும்போது அந்த கடைக்கார அண்ணனே என்ன சொன்னார்னா, நீ வந்து ஒரு 5 நாள் கழிச்சு கூட இது வந்து பாதி அமௌண்ட் கொடுமா, ஆனால் மட்டும் இஎம்ஐ மட்டும் போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச அண்ணனாக இருக்கவே அப்படி சொன்னாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 3000 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், எதுக்கு நீங்கள் வந்து ஒரு 5 டேஸ் தள்ளி கூட எனக்கு வந்து கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. கடைக்கார அண்ணன் சொல்லவே எனக்கு இன்னும் கூட வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்களும் வந்து யோசித்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி பல வாட்டி யோசித்து வந்து வாங்குங்க. என்னோடய கருத்து நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான். லாஸ்ட் வீடியோ வந்து கடைசியாக வந்து வந்துட்டோம். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் பிரேபிரீதி.